காலைதோறும் புதியவை. ஆசீர்வாதத்திற்காக காத்திருத்தல். மே 8. குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. முடிவிலே அது விளங்கும். அது பொய் சொல்லாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. ஆபகூக் 2:3. பாங்காக்கில் உள்ள ஒரு பிரபலமான உணவகம் 45 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக சமைத்து வரும் ஒரு குழம்பிலிருந்து சூப் ஒன்றை தயாரித்து பரிமாறுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் அது மீண்டும் மீண்டும் நிரப்பப்படுகிறது. நிரந்தர குழம்பு என்று அழைக்கப்படும் இந்த நடைமுறை இடைக்காலத்திற்கும் முந்தையது. சில எஞ்சிய உணவுப் பொருட்கள் சில நாட்களுக்கு பிறகு நன்றாக ருசிப்பது போல இந்த உணவும் ஒன்றிணைந்து தனித்துவமான சுவைகளை உருவாக்குகிறது. இந்த உணவகம் தாய்லாந்தில் மிகவும் சுவையான குழம்புக்கான பல விருதுகளை பெற்றுள்ளது. நல்ல விஷயங்கள் பெரும்பாலும் நேரம் எடுக்கும். ஆனால் நம் மனித இயல்பு பொறுமையுடன் போராடுகின்றது. எவ்வளவு காலம் என்ற கேள்வி முழு வேதாகமத்திலும் வருகிறது. தன்னுடைய தீர்க்க தரிசன புத்தகத்தை அதே போன்று துவங்கும் ஆபகூக் தீர்க்கதரிசி ஒரு நல்ல உதாரணம். கர்த்தாவே, நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன்? நீர் கேளாமல் இருக்கிறீர் என்கிறார். ஆபகூக் பெயரின் அர்த்தம் மல்யுத்த வீரர். இரக்கமற்ற பாபிலோனிய சாம்ராஜ்யத்தின் படையெடுப்பு மூலம் தன்னுடைய தேசத்தின் மீது தேவனுடைய நியாய தீர்ப்பை முன்னறிவித்தார். மேலும் அக்கிரமக்காரர்கள் எவ்வாறு செழிக்க முடியும் என்று அவர் தேவனிடத்தில் விவாதிக்கிறார். ஆனால் தேவன் தன்னுடைய குறித்த காலத்தில் அவர்களை மீட்டெடுக்கும் நம்பிக்கையை அவர்களுக்கு வாக்களித்தார். குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. அது நிச்சயமாய் வரும். அது தாமதிப்பதில்லை. பாபிலோனின் சிறையிருப்பு 70 வருடம் நீடித்தது. மனித கணக்கெடுப்பின்படி அது ஒரு நீண்ட காலம். ஆனால் தேவன் தன்னுடைய வார்த்தையில் உண்மையுள்ளவர். தேவனுடைய சில மிக சிறப்பான ஆசிர்வாதங்கள் வருவதற்கு நீண்ட காலம் எடுக்கலாம். அது தாமதித்தாலும் அவரையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். அவர் ஒவ்வொரு ஆசிர்வாதத்தையும் சரியான ஞானத்துடனும் அக்கறையுடனும் தயார் செய்கிறார். நாம் காத்திருப்பதற்கு அவர் எப்போதும் தகுதி வாய்ந்தவர். தேவனிடமிருந்து நீங்கள் என்ன ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிறீர்கள்? ஆசீர்வாதம் எப்போது வந்தாலும் அவரை எப்படி துதிக்க திட்டமிட்டுள்ளீர்கள்? ஜெபம். எல்லாவற்றுக்கும் மேலாக உண்மையை நான் எதிர்நோக்கி இருப்பதற்கு எனக்கு உதவும். ஆமேன்.